வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் உலகம் முழுவதும் நடக்கும் சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி எளிமையாக பேசப் போகிறோம். வயதாகும்போது நம் உடலில் ஏற்படும் ஒருவிதமான அழற்சி அல்லது வீக்கம் வயதாவதின் ஒரு பொதுவான அடையாளம் என்று எட்டடினா எல்லோரும் நினைத்தார்கள். ஆனால் சமீபத்திய ஆய்வு ஒன்று இது வயதாவதால் வருவது இல்லை, மாறாக நாம் வாழும் தொழில்மயமான வாழ்க்கை முறையால் வருவதுதான் என்று கூறுகிறது. இந்த ஆய்விற்காக இத்தாலி மற்றும் சிங்கப்பூர் போன்ற தொழில்மயமான நாடுகளில் வாழும் மக்களின் உடல்நிலையை ஆராய்ந்தார்கள். அதேபோல பொலிவியா மற்றும் மலேசியாவில் காடுகளில் இயற்கையோடு வாழும் பழங்குடி மக்களின் உடல்நிலையையும் சோதித்தார்கள். தொழில்மயமான நாடுகளில் வாழும் மக்களுக்கு வயதாகும்போது இந்த அழற்சி அதிகரித்து சிறுநீரக நோய் போன்ற பிரச்சனைகளை உண்டாக்கியது. ஆனால் காடுகளில் வாழும் மக்களுக்கோ இந்த அழற்சி நோய்த்தொற்றுகள் வரும்போது மட்டுமே இருந்தது. இது அவர்களின் உணவு, சுகாதாரம் மற்றும் அவர்கள் வாழும் சூழல் போன்றவை நமது நோய் எதிர்ப்பு சக்தி வயதாகும் விதத்தை மாற்றுகிறது என்பதை காட்டுகிறது. பொதுவாக இயற்கையான உணவுகளும் சுத்தமான சூழலும் நமது உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க பெரிதும் உதவும். அடுத்து ஒரு சுவாரஸ்யமான ஆய்வு. ஆயிரம் மாணவர்களிடம் நடத்திய ஆய்வில் தூங்குவதற்கு முன்பு பால் பொருட்கள், குறிப்பாக சீஸ் சாப்பிட்டால் கெட்ட கனவுகள் வர வாய்ப்பு இருப்பதாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆய்வில் பேங்கெட்டவர்களில் மோரில் ஒரு பகுதியினர் தாங்களுக்கு அடிக்கடி கெட்ட கனவுகள் வருவதாக கூறினார்கள். பால் பொருட்களும் இனிப்புகளும் வயிற்றில் சில பிரச்சனைகளை உண்டாக்கி நமது தூக்கத்தை கெடுக்கும். தூக்கம் சாரிக இல்லடா கரண் கனவுகளும் மிகவும் தீவிரமாகவும் பயங்கரமாகவும் வரலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். எனவே தூங்குவதற்கு துடா நேரத்திற்கு முன்பு கனமான உணவுகளைச் சாப்பிடுவதை தவிர்த்தால் நல்ல ஆழ்ந்த தூக்கம் வரும். இந்தியாவில் ஜூலை முதலாம் தேதி தேசிய மருத்துவர்கள் தினமாக கொண்டாடப்பட்டது. இந்த நாள் புகழ்பெற்ற மருத்துவரும் மேற்கு வங்கத்தின் முன்னாள் முதலமைச்சருமான டாக்டர் பிதான் சந்திரராயின் பிறந்த நாள் மற்றும் நினைவு நாள் ஆகும். பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித் ஷா மற்றும் பல தலைவர்கள் கொரோனா காலத்தில் மருத்துவர்கள் செய்த தன்னலமற்ற சேவையை பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார்கள். இந்த ஆண்டு மருத்துவர்கள் படும் உடல் மற்றும் மன அழுத்தத்தை கருத்தில் கொண்டு முகமூடிக்கு பின்னால் மருத்துவருக்கு யார் உதவுவார்கள் என்ற கருப்பொருளை சுகாதார அமைச்சகம் அறிவித்துள்ளது. டெல்லியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர் ரேகா குப்தா, மருத்துவர்களுக்கு உதவ செவிலியர்கள் மற்றும் துணை மருத்துவ ஊழியர்கள் தேவை என்று கூறினார். டாக்டர் பி சி ராய் ஒரு சிறந்த மருத்துவராக மட்டுமல்லாமல் மேற்கு வங்கத்தின் முதலமைச்சராகவும் சேவை செய்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவின் தியான்வென் இரண்டு என்ற விண்கலம் பூமியையும் சந்திரனையும் ஒன்றாக படம் பிடித்து அனுப்பியுள்ளது.
இந்த விண்கலம் விண்கற்களிலிருந்து மாதிரிகளை எடுத்து பூமிக்கு திரும்பும் ஒரு பயணத்தில் இருக்கிறது. இந்த படங்கள் விண்கலத்தின் கேமரா நன்றாக வேலை செய்வதையும் தரவுகளை அனுப்பும் அமைப்பு வலுவாக இருப்பதையும் காட்டுகின்றன. இந்த விண்கலம் தற்போது பூமியிலிருந்து ஒரு கோடியே இருபது லட்சம் கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறது. இது ஒரு சிறிய விண்கல்லை அடைந்து அதன் மேற்பரப்பிலிருந்து மாதிரிகளை சேகரித்து பூமிக்கு கொண்டு வரும். விண்கற்கள் என்பவை சூரியனைச் சுற்றி வரும் சிறிய பாறைகள். அவற்றை பற்றி ஆராய்ந்தால் நமது சூரிய குடும்பம் எப்படி உருவானது என்பது போன்ற பல ரகசியங்களை தெரிந்து கொள்ளலாம். பிரபலமான நெட்பிளிக்ஸ் நிறுவனம் இப்போது நாசாவின் நிகழ்ச்சிகளை நேரடியாக ஒளிபரப்ப ஒரு ஒப்பந்தம் செய்துள்ளது. இதன் மூலம் நெட்பிளிக்ஸின் எழுநூறு மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்கள் ராக்கெட் ஏவுதல்கள், விண்வெளி வீரர்கள் விண்வெளியில் நடப்பது மற்றும் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பூமியின் நேரலை காட்சிகள் போன்றவற்றை நேரடியாக பார்க்க முடியும். இந்த நிகழ்ச்சிகள் இந்த கோடைக்காலம் முதல் நெட்பிளிக்ஸில் வரத் தொடங்கும். செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏ ஐ, மனிதர்களை விட உணர்வுகளை புரிந்து கொள்ளும் திறன் கொண்டதாக இருக்கிறது என்று ஒரு சுவிஸ் ஆய்வு கூறுகிறது. ஆனால் மக்கள் பொதுவாக ஏ ஐ இடமிருந்து வரும் உணர்வுபூர்வமான ஆதரவை விரும்புவதில்லை. அது ஒரு மனிதரிடமிருந்து வருவதாக நினைத்தால் மட்டுமே ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏ ஐ மற்றும் மனிதர்கள் அனுப்பும் செய்திகள் ஒரே மாதிரியாக இருந்தாலும் மக்கள் மனிதர்களிடமிருந்து வரும் ஆதரவையே விரும்புகிறார்கள். ஏ ஐ மூலம் கிடைக்கும் செயற்கையான நெருக்கம் உண்மையான மனித உறவுகளை பாதிக்கக்கூடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். உண்மையான மனிதர்களுடன் பேசுவதும் பழகுவதும்தான் நம்முடைய மனநலத்திற்கு எப்போதும் நல்லது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருக்கும் இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா ஜூலை நான்காம் தேதி இந்திய பள்ளி மாணவர்கள் மற்றும் பொறியாளர்களுடன் ரேடியோ மூலம் நேரடியாக பேசப்போகிறார். இந்த உரையாடல் பெங்களூருவில் உள்ள இஸ்ரோவின் மையத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஒரு சிறப்பு அமைப்பு மூலம் நடைபெறும். ஒரு ஆச்சரியமான நிகழ்வாக கடலில் வாழும் கொலையாளி திமிங்கிலங்கள் மனிதர்களுக்கு தாங்கள் பிடித்த இரையை பகிர்ந்து கொடுக்க முயற்சி செய்துள்ளன. இதுபோல ஒரு வேட்டையாடும் விலங்கு மனிதர்களுக்கு உணவளிக்க முயற்சிப்பது இதுவே முதல் முறை என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இந்த நிகழ்வு முப்பத்தி நான்கு முறை வெவ்வேறு பெருங்கடல்களில் காணப்பட்டுள்ளது. அந்த திமிங்கிலங்கள் மீன்கள், கடல் சிங்கங்கள், ஜெல்லி மீன்கள் போன்றவற்றை மனிதர்களுக்கு கொடுத்துள்ளன. கிட்டத்தட்ட எல்லா நேரங்களிலும் அந்த திமிங்கிலங்கள் மனிதர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்துவிட்டுத்தான் அடுத்த காரியம் செய்தன. மனிதர்கள் அந்த உணவை எடுக்காதபோது அவை அதை திரும்ப எடுத்துக்கொண்டு நீந்திச் சென்றன. சில சமயங்களில் மனிதர்கள் அந்த உணவை எடுத்து திரும்ப தந்தபோது அந்த திமிங்கிலங்கள் மீண்டும் அதை கொடுத்தன.
இது பார்ப்பதற்கு பந்து வீசி பிடிப்பது போல இருந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். கொலையாளி திமிங்கிலங்கள் மிகவும் புத்திசாலியானவை. அவை கூட்டமாக வாழும் மற்றும் தங்களுக்குள் பேசிக்கொள்ளும் திறன் கொண்டவை. இன்று நாம் கேட்ட இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன்.